ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோக்குள்ள தளபதி விஜய் சார் நடிப்பில் வெளியான சச்சின் திரைப்படம் நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா உலகம் முழுவதும் ரீரிலீஸ் வந்து பண்ண போகிறாங்க. அட்வான்ஸ் புக்கிங் வசூலில் ஒரு தரமான சம்பவம் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணியிருக்குது. இந்த ஒரு திரைப்படம் இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு வெளியான திரைப்படம். தற்பொழுது ரீரிலீஸ் படங்களுக்கு நல்ல ஒரு வரவேற்பு வந்து பார்த்தீங்கன்னா கிடைச்சிட்டு வருது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் தான் தற்பொழுது சச்சின் திரைப்படத்திற்கும் நல்ல ஒரு வரவேற்பு வந்து கிடைச்சிருக்குது. நிறைய தியேட்டர்களில் தொடர்ந்து மூன்று நாட்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தற்பொழுது ஹவுஸ்ஃபுல் ஆகிருக்குது. இந்த ஒரு வீடியோவில் தமிழகம் மற்றும் கர்நாடகாவில் மட்டும் இதுவரையும் அட்வான்ஸ் புக்கிங் மூலம் எவ்வளோ டிக்கெட் விற்பனையாக இருக்குது, அதன் மூலம் எவ்வளோ கலெக்ஷன் இருக்குது அப்படின்றதான் டீட்டில் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் சச்சின் திரைப்படத்திற்கு டிக்கெட் புக் பண்ணலாம் இல்லை அப்படின்றதையும், ஸோ உங்கள் ஏரியாவில் சச்சின் திரைப்படம் ரிலீஸ் பண்ணுறாங்களா இல்லை அப்படின்றதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, வாங்க நைக்கான வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே அன்பா, முதலாவதாக கர்நாடகாவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்து இருபத்தி நான்காயிரம் வரையும் அட்வான்ஸ் புக்கிங் மூலம் கலெக்ஷன் இருக்குது. இதனைத் தொடர்ந்து தமிழகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி இருபத்தி ஆறு ஷோ போகிறது உறுதியாக இருக்குது. இருபத்தி ஏழாயிரத்து அறுபத்தி மூணு டிக்கெட் வந்து விற்பனை இருக்குது. இதன் மூலம் முப்பத்தி நான்கு லட்சத்து நாற்பத்தி ஏழாயிரம் வரை தமிழகத்தில் அட்வான்ஸ் புக்கிங் மூலம் சச்சின் திரைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா கலெக்ஷன் வந்து பண்ணியிருக்குது. ஆஃப்லைன்லையும் நிறைய கலெக்ஷன் வந்து பண்ணியிருக்குது. ஸோ டே ஒன்ல எவ்வளோ கலெக்ஷன் பண்ணுது அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். படம் ஏப்ரல் பதினெட்டு நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா உலகம் முழுவதும் வெளியாக போகுது. இந்த ஒரு திரைப்படத்தோட கலெக்ஷன் எவ்வளோ அப்படின்றத தெரிஞ்சுக்க நினச்சிங்கன்னா தொடர்ந்து நம்மளை ஃபாலோ பண்ணிட்டே இருங்க. ஓகே அன்பா, thank you.